வணக்கம் நேயர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் Lokesh Kanagaraj இயக்கத்தில் உருவான கூலி திரைப்படம் நேற்று பிரம்மாண்டமாக திரையரங்குகளில் வெளியானது. நாகார்ஜுனா, சோபின் சாஹிர், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் இணைந்து நடித்துள்ளனர். விமர்சனங்களில் கலவையான எதிர்வினைகள் இருந்தாலும் வசூலில் முதல் நாளிலேயே கூலி மாபெரும் மாஸ் காட்டியுள்ளது. உலகளவில் முதல் நாள் மட்டும் நூற்று ஐம்பத்தைந்து கோடி முதல் நூற்று அறுபது கோடி வரை வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. லோகேஷ் கனகராஜின் முந்தைய படமான லியோ உலகளவில் முதல் நாளில் நூற்று நாற்பத்தெட்டு கோடி வசூலித்திருந்தது. அந்த சாதனையை முறியடித்து தற்போது அதிக வசூல் செய்த முதல் நாள் படமாக கூலி உயர்ந்துள்ளது. விமர்சனங்களில் எதிர்மறையான கருத்துகள் இருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸில் படத்திற்கு கிடைக்கும் வரவேற்பு ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் கூலி இன்னும் என்னென்ன வசூல் சாதனைகளை படைக்கப் போகிறது என்பதை காத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.